அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் பாரம்பரியமான வெண்கல பொருட்கள்லாம் போட்டுட்டு வரோம். அதாவது நம்ம தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் பயன்படுத்தின அந்த வெண்கல பொருட்கள் போட்டு வரோம். நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா அந்த வெண்கல பொருட்கள் பித்தளையோட பொருட்களோட வந்து வரத்து ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. அதனால் நம்ம வீடியோ வந்து ரொம்ப கேப் எடுத்து போடுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ரெண்டு பிளேட்ஸுமே ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் உள்ள பிளேட்ஸு. ரெண்டுமே வந்து எதில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூர் bronze, அதாவது முறி வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் நினச்சிருக்கீங்க முறியில் விளக்கு செய்கிறாங்கன்னு கேட்குறீங்க. முறியில் வந்து என்ன செய்யலான்னா தட்டு, சமைக்கிற பாத்திரம், நம்ம சாப்பிட்ற பொருட்கள், கரண்டிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மட்டும்தான் செய்வாங்க. மற்ற பொருட்கள் எதுவுமே செய்ய முடியாது. என்ன காரணம்னா முறி அப்படிங்கிறது முறிஞ்சிரும். வெள்ளியம் வந்து அதிகமாக சேர்த்துருப்பாங்க. வெள்ளியம் அதிகமாக சேர்க்கறனால அது எப்படி இருக்கும் அதோட தன்மைனா, நம்ம மண் பாத்திரம்லாம் எப்படி இருக்கும், கீழே போட்டால் உடஞ்சிரும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய கண்டென்ட்டாக இருந்திருக்கு அந்த காலத்தில். அது என்ன காரணம் முறி அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து விளக்கு வெளிச்சத்தில் மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ சில கண்ணுக்கு தெரியாத விட்டில் பூச்சிலாம் வந்து பறந்து இதாகும். ஸோ அதனுடைய சின்ன சின்ன பூச்சிகளுடைய விஷத்தன்மையை முறிக்கிறனால இது வந்து விஷமுறி அப்படிங்கிறனால அது முறி ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதிலே பார்த்தீங்கன்னா இது லெவன் இன்ச்சு பிளேட்ஸ். இது ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து டென் இன்ச்சு பிளேட்ஸு. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா one point two five K G இருக்குது. இது ஒன் கேஜி வெயிட் இருக்குது. ஸோ ரெண்டுமே ஹேண்ட்மேடு தான். இந்த ரெண்டு ஹேண்ட்மேடு பிளேட்ஸும் இப்போ செய்கிறதுக்கு ஆள் இல்லை, அதுதான் உண்மை. இது பாருங்கள், இது பிரான்ஸில் செஞ்சுருக்கு. தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரம். இது நம்ம முறுக்கு அச்சி, முறுக்கு இடியாப்பம் பகடா அந்த மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, அந்த அச்சி தான் இது. இது ரெண்டுமே கெண்டி ஸ்மால் சைஸு. அதுலேயுமே ரெண்டுமே வித்தியாசமாக இருக்கும். அது ஒரு மாடல், இது ஒரு மாடல். இந்த மாடல் பாருங்களேன், ரொம்பவே ஓல்டு, நல்லாவே தெரியுது பாருங்கள் வித்தியாசமாக. இது பழைய கெரோசின் லேம்ப்பு, ட்ரெடிஷ்னலாக இருக்கும் இல்லையா, அந்த பழைய கெரோசின் லேம்ப்பு. இது பாருங்களேன் கேண்டில் ஹோல்டரு. இது வந்து செவுத்துல இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ செவுத்துல ஃபிட் பண்ணி வச்சுட்டு இதில் கேண்டில் ஏற்றுவாங்க அந்த காலத்தில். இது வந்து சின்ன பாக்ஸ். இது நம்ம தீக்குச்சி இந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கலாம், திரிநூல் போட்டு வச்சுக்கலாம், அந்த மாதிரி சின்ன பாக்ஸு. இது பிராஸில் மேலே நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க. இது பாருங்களேன், நல்ல ஒரு அழகான ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு டம்ளர். ஸோ பாலிஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நம்ம வீசம்படி, பித்தளை வீசம்படி, அதுலேயும் கொஞ்சம் ரொம்பவே அழுத்தமாக இருக்கக்கூடிய படி நல்லா இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. ஸோ இதெல்லாம் நீங்கள் வளர்க்குனீங்கன்னா போயிடும். அதாவது பித்தளைங்கிறதே பச்சை பிடிக்கும். ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா பச்சை பிடிக்கும். அப்போ இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணலைன்னா என்ன அர்த்தம்னா இது பழைய பொருள்னு அர்த்தம். பழைய பொருள்னால் பச்சை தான் பிடிக்கும். அதை நம்ம தான் வாஷ் பண்ணி நம்ம வைக்கணும். அப்போனா தான் அது இதுதான் பழசுன்னு அர்த்தம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பச்சை பிடிச்சி. சில பேர் கேட்குறீங்க பச்சை பிடிச்சிருக்கு அது வேணாம் அப்படிங்கிறீங்க. பச்சை பிடிச்சிருக்கு அது வேணாம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கடையில் தான் வாங்கணும். இப்போ இருக்கிற புதுசை. பழைய பொருட்கள் இப்படி தான் இருக்கும். நம்ம தான் வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கணும். நம்ம ஆன்டிக் தான் வாங்க போகிறோம். ஸோ ஆன்டிக் எப்படி இருக்கும்? பழசாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒன்லி பழைய பொருட்கள் ஆன்டிக்ஸ் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. ஆக்சுவலாக கடையில் போய் வாங்க முடியாது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோவாக போடுறோம். அதாவது பழைய பொருட்களை கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம மக்கள்கிட்ட, தரமான பொருட்களை, அவ்வளோதான். மற்றபடி நார்மலாக எனக்கு வேணாம் சார், இது எனக்கு பளிச்சுன்னு இருக்கணும், நல்லா பாலிஷாக இருக்கணும், நம்ம கடைங்கள்லேயே கிடைக்கிது நார்மலாக. இது சின்ன ஒரு மூடி நல்லா குமிழ் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா முறி தான். நம்ம நெய் பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தோட மூடி தனியாக வேணால் வாங்கிக்கலாம். இது பாருங்கள் bronze. இது நம்ம இடிக்கிறதுக்கு இடிகள், இஞ்சி பூண்டுலாம் இடிக்கிறதுக்கு. ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல பீஸ். அடுத்தது பாருங்கள், இது வந்து ஒரு வெண்கல கிண்ணம். இது டோர் ஹேண்டில் பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு செஞ்சுரிக்கு மேலே தாண்டி இருக்கும். It means hundred years before உள்ளது. நம்ம பெரிய கதவு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒத்த கதவாக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவு இருக்காது, பழைய வீடுங்களில் ஒத்த கதவு இருக்கும். ஸோ அந்த கதவில் இழுக்கிறதுக்காக உள்ளது. எவ்வளோ ஒரு வேலைப்பாடோடு இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இப்போ இருக்கிற கதவில் கூட நம்ம போடலாம், ஒரு டிசைன்ஸாக இருக்கும் அது. இது எல்லாமே நான் வாஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது வந்து பித்தளை தான். இதை நல்லா புளி போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பித்தளை கலருக்கு இதுவும் வந்துடும். இது ஈஸியாக வர வச்சிடலாம். ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் பித்தளை இல்லை ஏன்னா இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஆன்டிக் லுக்கோடு இருக்கணுங்கிறனால தான் நான் இதை இப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் வாஷ் பண்ணிவிட்டு தனியாக பர்சனலாக அனுப்பிச்சி விட்றேன். இது என்னென்னா பெண்கள் வந்து கூந்தலில் சிக்கு இருந்துச்சுன்னா அந்த சிக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்கு வாரி இது. சேம் பாருங்களேன், இதுவுமே அதே தான், சிக்கு எடுக்கக்கூடிய அந்த சிக்கு வாரி தான் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்க அந்த சந்தன பேலா. சந்தனம் வச்சுக்குவாங்க அதில். இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துன்னா அதில் சந்தனம் வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுக்குறது, அது பாலிஷ் பண்ணி இருக்குது. இது ஒரு brass டம்ளர். அடுத்தது பார்த்திங்கன்னா சொம்பு பாருங்களேன், ரொம்பவே பெக்குலியரான டைப். இங்கே பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்கு bronze. நார்மலாக பார்த்தீங்கன்னா ப்ராஸில் கிடைக்கும், இப்போ பிரான்ஸ்லேயே கிடச்சிருக்கு. ஸோ பாலிஷ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிரான்ஸில்.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டு படி. ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுகிட்டு இருக்கீங்க அந்த செட்டு படி. அதாங்க இது ஃபுல்லாக bronze படி செட்டு படி. இங்கே பாருங்கள், இது ரொம்ப இருக்குல்ல சின்ன சைஸு மினி. அடுத்தது பாருங்கள், இது அதுக்கு அடுத்த சைஸு, இதுக்குள்ளே போட்டுடலாம். இது அதுக்கு அடுத்த சைஸு. ஸோ பாருங்கள், இதை இதுக்குள்ளே போட்டுடலாம். இது அதுக்கு அடுத்த சைஸு. ஸோ இதுக்குள்ளே போட்டுடலாம். அடுத்தது இதை இதுக்குள்ளே போட்டுடலாம். ஸோ பாருங்கள், ஒரு கம்ப்ளீட் செட் இருக்குது பாருங்கள். படி சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஃபுல்லாக இருக்குது. தனித்தனியாக கிடையாது, இது தனியாக சேல்ஸுக்கு இல்லை, கம்ப்ளீட் செட்டாக தான் சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த படி என்ன விலை, இந்த படி என்ன விலை அப்படின்னு யாரும் ஸ்க்ரீன்ஷாட்டில் தயவு செஞ்சு கேட்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து செட்டாக தான் கொடுக்க போகிறோம், ஃபுல் செட்டு தான் விற்க போகிறோம். ஏன்னா தனித்தனியாக விற்றா மீதி இருக்கிறதெல்லாம் தங்கிடுது. அதனால் யாரும் தனியாக தயவு செஞ்சு சின்ன படி மட்டும் வேணும்னு என்கிட்ட கேட்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது காஃபி குடிக்கிறதுக்குள்ளே ஒரு வெண்கல டம்ளர், ரொம்பவே அழுத்தமாக இருக்குது, நல்லாயிருக்கும் காஃபி குடிக்கிறதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த bronze காஃபி மூலியமாக உள்ளே போணுச்சுன்னா நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. நல்லா இருக்குது வெயிட். அடி பாருங்கள் எப்படி இருக்குது கனமான்னு. இது நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம் ரெண்டு பீஸு, அதில் ஒன்று சேல் ஆகிடுச்சு, இது இன்னொன்று இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா இது சுவாமிகிட்ட கல்கண்டு, திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம் எது வேணாலும் இதில் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். எண்ணெய் வச்சுக்கலாம், எண்ணெய் வச்சு தலைக்கு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். மஞ்சள் அரைச்சி பெண்கள் குளிக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு பூசுறதுக்கு இதை வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். அப்படியே இல்லையா உப்பு கொட்டி டைனிங் டேபிளில் வச்சிடலாம். மல்டி பர்பஸ். இது பாருங்களேன், இது வந்து வெண்கலத்திலே செஞ்சுருக்காங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், பழைய எழுத்து இருக்குது பாருங்கள், எவ்வளோ பாருங்கள் பேர் அந்த இதில் எழுதியிருப்பாங்களே அந்த எழுத்து. சந்தனம் வைக்கிறதுக்கு தான் எதுவுமே. எவ்வளோ வெயிட்டாக இருக்குது பாருங்கள் அந்த சந்தன பேலா. ஸோ நம்ம வந்து சில்வர்லலாம் வைக்க வேணாம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம வைக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம பாரம்பரியத்தை நம்ம மீட்டெடுப்போம். முன்னாடி உள்ள நம்ம முன்னோர்கள்லாம் இதில் தானே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நம்ம மங்களகரமாக அந்த வெண்கல பொருட்களை வைப்போம். அடுத்தது பாருங்களேன், காஃபி கப்பு நம்ம வந்து பீங்கானில் குடிக்கிறதோட இந்த முறி வெண்கலத்தில் நம்ம காஃபி குடிக்கிறதுனால நமக்கு ஆரோக்கியம் தருது. நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் அதெல்லாம் எல்லாமே போயிடுது. நான் சொன்னேன் இல்லையா அந்த பிளேட்ஸு, அந்த பிளேட்ஸில் இருக்கிற என்ன மெட்டீரியலோ அதே மெட்டீரியல் தான் அந்த கப்பில் இருக்குது. ஸோ இதில் நம்ம காஃபி குடிக்கலாம். இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மெயின்டெனன்ஸு பண்ணணும், க்ளீனிங் டெய்லி நீங்கள் பண்ணணும். நம்ம க்ளீனிங் பண்ணாமல் அப்படியே சும்மா தண்ணியோட தூக்கி வச்சிங்கன்னா அது அடியில் பச்சை பிடிச்சி போயிடும். ஸோ அது என்ன பண்ணணும், ஃபுல்லாக டெய்லியும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சி வைக்கணும். அது நம்ம பண்ணணும் டெய்லியும். அதுதான் ஒரு இது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பொழுதுபோக்குக்கு எதுவும் இல்லாதனால எல்லாமே இது பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டு இப்போ பண்ணணும்.
இது வந்து நெய் ஜாடி. இது இதுவுமே முறி வெண்கலத்தில் தான் செஞ்சுருக்காங்க. நார்மலாக பித்தளையிலேருந்து நீங்கள் வந்து நெய்யை ஊற்றி வச்சிங்கன்னா அது பச்சை பிடிச்சிரும். ஆனால் இந்த முறி வெண்கலத்தில் இருக்கிற இந்த ஜாடியில் ஊற்றி வச்சிங்கன்னா அது வந்து பச்சை பிடிக்காது உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது தண்ணி குடிக்கிறதுக்கு தான். அது ஆக்சுவலாக மேலே சும்மா ஒரு லிட்டு பிடிச்சிருக்கேன். இது ஏர்டைட் கிடையாது, அந்த லிட்டு சும்மா மூடி வச்சுருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும் பாருங்கள், யூனிக்காக இருக்கும். bronze இது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பு சந்தன பேலா. லாஸ்ட் டைம் டூ பிளேட்ஸ் போட்டேன், அதில் இன்னும் ஒரு பிளேட் சேல்ஸ் ஆகிடுச்சு. அதில் இன்னொரு பிளேட்ஸ் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பூஜா பர்பஸ்க்காக உள்ளது. அர்ச்சனை தட்டாக அதை யூஸ் பண்ணக்கூடியது, ஆரத்தி தட்டாக யூஸ் பண்ணக்கூடியது. ஆரத்தி தட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து பாருங்கள் மேடாக இருக்கும். ஸோ வெத்தலையை அதில் வச்சுட்டு நம்ம அப்படியே ஆரத்தி எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ பூஜைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் நம்ம செம்படம், ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே பிடிக்கக்கூடிய ஒரு செம்படம் அது. அடுத்து இப்படியே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே சமைக்க பயன்படுத்துகிற பொருட்கள். இது வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க. என்ன வெண்கலம்னா வார்ப்பு வெண்கலம். நல்ல கனமாக இருக்கும். இதில் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். கனமாக இருக்கிறதுனால அடி காந்தாது. இது ஒரு கெப்பாசிட்டி ஒரு ரெண்டு லிட்டருக்கு மேலே. சேம் இதுவுமே ரெண்டு லிட்டருக்கு மேலே. இது சீலே வச்சுருக்காங்க பாருங்கள், என்ன செஞ்சுருக்காங்களோ அந்த கம்பெனியோட சீல் வச்சுருக்காங்க. இந்த வெண்கலத்தோட பேர் பார்த்திங்கன்னா வெள்ளோடு வெண்கலம்னு பேர். இது நார்மல் வெண்கலம், இது முறி வெண்கலம். இந்த வெள்ளோடு வெண்கலத்தில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா மண்பானையில் என்ன சமைச்சா என்ன பர்பஸ் இருக்குமோ அதே தாங்க இது. அதாவது நம்ம அடுப்பில் இப்படி வச்சிங்கன்னா வச்ச வேகத்துக்கு இது என்ன செய்யும், அடியில் வந்து சூடேறி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும் மேலே. இது என்ன பண்ணும், மண்பானை எப்படி ஃபுல்லாக அந்த சர்ஃபேஸ் சூடாகும் பார்த்தீங்களா, வச்ச வேகத்துக்கு இது ஃபுல்லாக மேலே வரைக்கும் சூடேறிடும். சூடும் சீக்கிரம் ஆறிடும் இது. ஸோ மண்பானையில் சமைச்சா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இதில் இருக்கும். இதில் பாயசம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், உப்புமா பண்ணலாம். இதை பற்றி நான் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அது. அதேமாதிரி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்கல விளக்கு. ஒன் பாயிண்ட் எயிட் கேஜி இருக்குது இந்த விளக்கு. இது வந்து லாக் டைப் விளக்கு, ரொம்பவே ரேர் பீஸ் தான். அடுத்தது இங்கே பாருங்களேன், ஒரு யூனிக் மாடல் இது. ஒரு பால் வாங்குறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லாவே இருக்குது, உள்ளே பாலிஷ் பண்ணி தான் இருக்குது. இது வந்து பாயசம் வைக்கிற உருளி. இது இந்த மாதிரி லெக் டைப்பாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வெள்ளோடு தான், இதுவும் நீங்கள் டெக்கரேட்டிவ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃப்ளவர் போட்டு ஒரு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் கலையங்கள். எண்ணெயை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த எண்ணெய் கலையம் தான் இது. அதிலே பாருங்களேன், ஒரு யூனிக் மாடலாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வரி வரி வரியாக இருக்கும். ஏன்னா bronze இது. அடுத்து bronze பானை நிறைய பேர் கேட்டீங்க. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு டெய்லியும் சாப்பாடு வடிக்கிறக்கூடிய bronze பானைங்க. இது குமிழ் போட்ட மூடி. இது பார்த்திங்கன்னா ஒரு காப்படி வடிக்கும் இந்த பானை. ஸோ அதுக்கு ஒரு மூடி இருக்குது. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.